பச்சை நிற கிழங்குகளில் அதிகம் நச்சுத்தன்மை உள்ளதால் அவற்றை வாங்குவதை தவிர்க்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். குழந்தைகளுக்கு நல்லது என்று நினைத்து தாய்மார்கள் பச்சை கிழங்குகளை தேடி பார்த்து வாங்குகின்றார்கள் என்பது தவறான கருத்து என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் விளக்கமளித்த பொது சுகாதார பரிசோதகர் சந்துன் ரத்நாயக்க, உருளைக்கிழங்கு முளைப்பதற்கு தயாராக இருப்பதாலோ மண்ணில் இருப்பதாலோ அல்லது சேமிப்பின் போது சூரிய ஒளி படுவதனாலோ ஏற்படும் ரசாயன மாற்றத்தினால் உருளைக்கிழங்கு பச்சை நிறமாக மாறுகிறது. உருளைக்கிழங்கு பச்சை நிறமாக மாறுவதற்கு முக்கிய காரணம் உருளைக்கிழங்கை சேதப்படுத்தும் பூச்சிகள் மற்றும் நோய்களுக்கு எதிராக சோலனைன் மற்றும் சாக்கோனைன் எனப்படும் இயற்கை ரசாயனங்கள் கிழங்கில் அதிகரிப்பதாகும். இந்த பச்சை உருளைக்கிழங்கு மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்தது. கடை உரிமையாளர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். கடை உரிமையாளர்கள் 10 கிலோ உருளைக்கிழங்கை ஒரு பையாக வாங்குகின்றார்கள். அவர்களால் அந்த பைகளிலிருந்து அதனை தெரிவு செய்து எடுக்க முடியாது. மக்கள் ஒரு பை உருளைக்கிழங்கை வாங்கும் போது அதன் அளவு சுமார் 700 தொடக்கம் 1000 கிராம் ஆகும். அத்தகைய உருளைக்கிழங்குகள் இருந்தால் அதனை அகற்றிவிடுங்கள். எனவே நுகர்வோர் பச்சை உருளைக்கிழங்கு வாங்குவதை தவிர்க்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.